நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஏழாம் பதிகத்தின் ஆறாம் பாசுரத்தில் மதுசூதனையன்றி மற்றிலேன் என்று எத்தாலும் கர்மமின்றி துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்று ஊழி ஒழிதொறும் எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான் திருவிக்கிரமனையே என்று பாடுகிறார். பகவத் விஷயத்தில் நான் ஊன்றுகைக்காக அவன்தான் நெடுங்காலமாக முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறான், அதுவும் பரம கிருபையாலே என்கிறார். தன் அடியவர்களின் நலனை காப்பதற்காக அவர்களுக்கு துன்பம் பல கொடுத்து வந்த மது என்னும் அசுரனை அழித்து இதையே தன் இயல்பாக கொண்டவனாகிய மதுசூதனனை அல்லாமல் வேறு யாரும் எனக்கு புகலிடம் இல்லை என்கிறார். அவனை தவிர வேறு பயன்களை அளிக்கவல்ல மற்ற எந்தவிதமான உபாயங்களாலும் எந்தவிதமான பயனும் இல்லை என்று உறுதியாக எண்ணி அவற்றை அகற்றி அவனுடைய திருக்கல்யாண குணங்களின் புகழ் தன்னை கூறும் பாசுரங்களை எந்தவிதமான பயனையும் எதிர்பாராமல் நின்று பாடி ஆடியபடி உள்ளேன். இவ்விதம் ஒவ்வொரு கல்ப காலங்களிலும் அவன் என்னை தொடர்ந்து வருகிறான் என்கிறார். ஒருவரை பிடிக்க எண்ணுபவன் அவர் நடந்து செல்லும் பாதையில் எதிர்ப்பக்கமாக வந்து பிடிப்பது போல நான் பிறந்த அனைத்து பிறவிகளிலும் எனக்கு முன்பாக வந்து என்னை கைப்பற்றும் சூழ்ச்சிகள் பல செய்யும் விதமாக அவனும் அவதரித்தான். இவ்விதம் எனக்கு மட்டுமே பல செயல்கள் செய்பவனாக உள்ள என் சுவாமியான திருவிக்கிரமனை நம் போல் உள்ளவர்களின் செயல்களை கர்மம் சூழ்ந்து கொண்டு வழி நடத்துவது போல தப்ப இயலாத விதி என்பதான அவனுடைய கிருபை சூழ்ந்து கொண்டு எனக்கு உதவும்படி செய்தது என்கிறார் ஆழ்வார்.